الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وثيابك فطهر. وقال نبينا صلى الله عليه وسلم فالله أحق أن يستحيا منه أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, அல்லாஹு தாலா நம்மின் மீது செய்த பெரும் உபகாரங்களில் ஒன்று, நாம் சரியான முறையில் சரியான நேரங்களில் நல்ல முறையில் சிறுநீர் கழிப்பது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா உடலிலே அற்புதமான ஒரு உறுப்பை கிட்னி என்கின்ற அந்த சிறுநீரகத்தை நமக்கு தந்திருக்கிறான். அந்த கிட்னி என்கின்ற அந்த உறுப்பு நாம் குடிக்கின்ற தண்ணீர், நாம் சாப்பிடுகின்ற உணவு, உணவிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் சத்துக்கள், அதே போன்று குடிக்கின்ற தண்ணீர், இவைகளை கிட்னிக்கு சிறுநீரகத்திற்கு எடுத்து சென்று அவைகளை பிரித்து மினரல்களாகவும் நியூட்ரியன்களாகவும் மாற்றி உடலுக்கு தேவையானதை உடலுக்கு அனுப்பிவிட்டு கழிவுகளை சிறுநீராக வெளியே அனுப்புகிறது. அதே போன்று இரத்தத்திலே இருக்கக்கூடிய கழிவுகளையும் கிட்னி பியூரிஃபை சுத்தப்படுத்தி நல்ல இரத்தங்களை மீண்டும் உடலுக்கு அனுப்பி கழிவுகளை சிறுநீராக வெளியே அனுப்புகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த கிட்னி என்கின்ற அந்த மிஷின், அந்த ஆர்கான், அந்த உறுப்பு சரியாக வேலை செய்தால்தான் சரியாக சிறுநீரை கழிக்க முடியும். சிறுநீர் அதிகமாக வெளியாகி கொண்டே இருந்தாலும் ஆபத்து. இந்த டயாபிட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற நீரிழிவு நோய் உள்ளவர்களிடத்தில் நீங்கள் கேட்டால் தெரியும். டயாபிட்டிஸ் என்பது உடம்பிலே இன்சுலின் குறைவதனால் குளுக்கோசுடைய அளவு, சுகருடைய அளவு கூடி அதன் மூலமாக அடிக்கடி சிறுநீர் வருகின்ற ஒரு உபாதையை ஏற்படுத்திவிடும். நீங்கள் அந்த டயாபிட்டிஸ் இருக்கக்கூடிய, அந்த நீரிழிவு நோய் இருக்கக்கூடியவர்களை பார்ப்பீர்களே ஆனால் அவர்கள் அடிக்கடி சிறுநீர் கழித்துக் கொண்டே இருப்பதால் எந்த விதமான வேலைகளையும் முறையாக செய்துவிட முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, சிறுநீர் வந்து கொண்டே இருக்கும், ஆடைகளில் சுத்தம் பேண முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, சிறுநீர் வந்து கொண்டே இருப்பதும் ஆபத்து. அதே போன்று கிட்னியில ஏதாவது ஃபால்ட், ஏதாவது பிரச்சனைகள் ஆகிவிடுமேயானால் சிறுநீர் வராமல் தங்கிவிடும், சுத்தகரிப்பு இல்லாமல் போய்விடுமேயானால் உடல் முழுவதும் விஷமாக மாறி உயிருக்கே ஆபத்தாக கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. ஆக அல்லாஹு தஆலா அற்புதமான ஒரு உறுப்பை, கிட்னியை நமக்கு தந்திருக்கிறான். அதிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த சிறுநீர் என்பது அல்லாஹ் நமக்கு செய்த மிக பெரும் உபகாரம். அதுவும் சரியாக, முறையாக, சரியான நேரங்களிலே. அதுதான் ஆரம்பத்தில் அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன், சரியான நேரங்களிலே சிறுநீர் வர வேண்டும். அப்படி வருவதென்பது அல்லாஹ் நமக்கு செய்த மிக பெரும் நிஅமத்தாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அந்த நிஅமத்தை எப்படி கழிப்பது, எவ்வாறு சிறுநீர் கழிப்பது என்பதை நாம் தெரிந்து கொள்வது நம்முடைய கடமையாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சிறுநீர் கழிப்பதை கூடவா இப்படி கழிக்க வேண்டும், இப்படி கழிக்க கூடாது என்று சொல்லப்படுகிறது? உங்களுடைய மார்க்கத்தில, இஸ்லாத்தில நபிகளார் இதையெல்லாமா கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று உங்களுடைய மனதிலே ஒரு கேள்வி எழுமேயானால், அதே கேள்வி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில முஷ்ரிக்குகளுக்கும் எழுந்தது.
சல்மான் வாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், எங்களிடத்திலே சில முஷ்ரிக்குகள் வந்து உங்களுடைய நபி எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கிறாராம், ஏளனமாக கேலி செய்கின்ற முறையில முஷ்ரிக்குகள் எங்களிடத்திலே இப்படி கேட்டார்கள். புகாரில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. கத அலிமக்கும் நபியுக்கும் குல்ல ஷையின், எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறாரா. ஹத்தல் ஹவாயித, அட கக்கூஸ் போறதையுமா சொல்லி கொடுப்பார். அந்த வார்த்தை இப்படித்தான் ஹதீஸ்ல வரக்கூடிய இந்த வார்த்தை இருக்கிறதே, முஷ்ரிக்குகள் கேட்ட அந்த வார்த்தை இருக்கிறதே, ஒரு சங்கையான ஒரு வார்த்தைகளை சொல்லி கேட்கல. ஹத்தல் ஹவாயித, அட கக்கூஸ் போறதையுமா சொல்லி கொடுப்பார் உங்களுடைய நபி என்கின்ற தோணியிலே கேட்கிறார்கள். சல்மான் வாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதில் சொன்னார்கள், அஜில் ஆம், எங்களுடைய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆம், சிறுநீர் கழிப்பது எப்படி, மலம் கழிப்பது எப்படி என்ற அத்தனை முறைகளையும் நபிகளார் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த முஷ்ரிக்குகளுக்கு, அந்த யூதர்களுக்கு பதில் சொன்னார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, சிறுநீர் கழிப்பது எப்படி, அதனுடைய முறை என்ன என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் அழகிய முறையிலே தெரிந்து வைத்திருப்பது கடமையாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, முதலாவதாக சிறுநீரை அடக்கக்கூடாது. நம்முடைய கிட்னியினுடைய நான்கிலே மூன்று பகுதிகள் நிரம்புகின்ற பொழுது கிட்னி மூளைக்கு செய்தி அனுப்பிடும், உன்னுடைய சிறுநீரக பை நிரம்பி விட்டது, நீ உடனடியாக சிறுநீர் கழித்து விடு என்று செய்தியை அனுப்பிடும். அந்த செய்தியை மூளையை அனுப்பிய உடனேயே நமக்கு சிறுநீர் வர ஆரம்பிச்சிடும், தோண ஆரம்பிச்சிடும், நாம இப்ப சிறுநீர் கழிக்கணும்னு. அப்படி தோண ஆரம்பித்த உடனேயே நாம் சிறுநீரை கழித்து விட வேண்டும், அதை அடக்கக்கூடாது. சிறுநீரை அடக்குவதால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுவதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இடுப்பு தளங்கள் எல்லாம் இலகிவிடும் என்று கூறுகிறார்கள். சிறுநீரை அடக்கிற சமயத்துல பார்த்தா இடுப்புல வலி இருக்கும், பார்த்திருப்பீர்கள். சிறுநீரை அடக்குவதால் இடுப்பு தளங்களிலே பலவீனம் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்று சிறுநீரக பையில நிரந்தரமான சுருக்கம் ஏற்பட்டுவிடும். சிறுநீரக பை என்பது சுருங்கி விரியக்கூடிய தன்மையிலே உள்ளது. சிறுநீர் அதிகமாக இருக்கின்ற பொழுது அது விரிந்து கொடுக்கும், அது வெளியானதற்கு பிறகு சுருங்கிவிடும். நாம் அதை அடக்கி கொண்டே இருந்தால் அந்த சுருங்குகின்ற தன்மையை அது இழந்து விடும் என்கிறார்கள். அப்படி இழந்து விடுமேயானால் எப்பொழுது பார்த்தாலும் சிறுநீர் வருவதை போன்று நமக்கு உணர்வு இருக்கும், ஆனா சிறுநீர் வராது. பல பேருக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது எதனால் ஏற்படுகிறது என்றால் சிறுநீரை அதிகமாக அடக்குவதினால். அதே போன்று இந்த சிறுநீர் என்பது ஒரு கழிவு, அதுல நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கும். அந்த பாக்டீரியாக்கள் உடலுக்குள்ளேயே தங்கி விடுவதால் சிறிது நேரங்கள் அது உடலுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதாக கூறுகிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, சிறுநீரை அடக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், லா ஸலாத ஹதரத்தித் தஆம், உணவு முன்னால் இருக்கின்ற பொழுது தொழுகை இல்லை. வஹுவ யுதாஃபிஉல் அக்பாஸ், அதே போன்று மலம் ஜலத்தை அடக்கி கொண்டிருக்கின்ற நிலையிலே ஒருவருக்கு தொழுகை இல்லை என்பார்கள். கணியத்திற்குரியவர்களே, தொழுகை எவ்வளவு முக்கியம். எல்லாம் நீங்க இந்த ஹதீஸுடைய அந்த வார்த்தைகளுடைய கணத்தை நீங்க கவனிக்கணும். தொழுகை என்பது எவ்வளவு முக்கியம். நபிகளார் சொன்னார்கள், நீங்கள் மலஞ்சலத்தை அடக்கி கொண்டு தொழுகைக்கே வர வேண்டாங்கிறாங்க. தொழுகை அவசியம் அல்ல, நீங்கள் மலஞ்சலத்தை முதல்ல முடிங்க, அதை முடித்து விட்டு தொழுகைக்கு வாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், மலம் ஜலத்தை அடக்காமல் இருப்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, முடிந்தவரை எப்பொழுது சிறுநீர் கழிப்பதற்குண்டான தேவை ஏற்படுகிறதோ உடனடியாக சிறுநீரை கழித்து விடுவதுதான் நபிகளாருடைய வார்த்தைக்கும் மரியாதை, உடல் உள்ள உபாதைகளும் ஏற்படாமல் இருப்பதற்குண்டான அழகிய வழிமுறையாக இருக்கும். அடுத்ததாக சிறுநீர் கழிப்பதற்காக நாம் தயாராகி செல்ல ஆரம்பிக்கின்ற பொழுது மறைவான இடத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். கணியத்திற்குரியவர்களை, மிக கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய விஷயம். சிறுநீர் கழிப்பதற்கென்று நாம புறப்பட்டுட்டா நாம் மறைவான இடத்தை நோக்கி போகணும். திறந்த வெளியிலே பிறர் பார்க்கின்ற வகையிலே சிறுநீர் கழிப்பதென்பது தவறான ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, கான இதா தஹபல் மதுஹப, நபிகளார் மலம் ஜலம் கழிப்பதற்கு சென்றால் அபாது, நீண்ட தூரம், மக்களுடைய கண்களுக்கு தெரியாத அளவிற்கு தூரமாக சென்று கழிப்பார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சாதாரண விஷயமாக இவைகளை நாம் எண்ணிவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் பிறர் பார்க்க மறையாமல் சிறுநீர் கழிப்பதென்பது கபருடைய வேதனை கொண்டு வருவதற்கு காரணமாக இருக்கிறது என்பதாக நபிகளார் சொல்லுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபர்களை கடந்து சென்றார்கள். நபிகளார் சொன்னார்கள், இன்னஹுமா லயுஅத்திபானி, இந்த இரண்டு கபர்களும் வேதனை செய்யப்படுகிறது, பெரிய பாவங்களுக்காக அல்ல, பெரிய விஷயங்களுக்காக அல்ல. ஒருவர் அல்லாஹ் யஸ்ததிரு மினல் பவுல், சிறுநீர் கழிக்கின்ற பொழுது மறைக்காமல் இருந்தார். அல்லாஹ் யஸ்ததிரு மினல் பவுல், ஹதீஸுடைய வார்த்தை அல்லாஹ் யஸ்ததிரு, அவர் மறைக்காமல் இருந்தார். சிறுநீர் கழிக்கின்ற பொழுது அவர் மறைக்காமல் இருந்தார். மற்றொருவர் கோல் சொல்லி இருந்தார் என்பதாக ஹதீஸிலே வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, சிறுநீர் கழிப்பதற்காக நாம் செல்லுகின்ற பொழுது மறைவான இடத்தை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். யாருடைய கண்களுக்கும் தெரியாத இடமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் ஆண்களோடு இருந்தாலும் ஆணுக்கு ஆண் பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற எந்த விதமான சலுகையும் மார்க்கத்தில் கிடையாது. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மர்ம உறுப்புகளிலே நான் எவைகளை மறைக்க வேண்டும், எவைகளை மறைக்க கூடாது என்று கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், உன்னுடைய மனைவி உன்னுடைய அடிவைப்பை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் உன்னுடைய மர்ம உறுப்பை நீ வெளிப்படுத்த கூடாது, காண்பிக்க கூடாது என்றார்கள். நான் மீண்டும் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஆண்களாக இருக்கிறோம், ஒரு ஆணுக்கு ஆண் தன்னுடைய அவுரத்துகளை வெளிப்படுத்திக் கொள்ளலாமா, மறைவிடத்தை வெளிப்படுத்திக் கொள்ளலாமா என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னால் ஒருவருக்கும் அதை காண்பிக்காமல் இருக்க முடிந்தால் இருந்து கொள் என்றார்கள். அல்லாஹ் யஸ்ததீஉ, உன்னால் முடியுமேயானால் யார்ட்டையும் காமிக்க கூடாதுன்னு உன்னால் முடிஞ்சா நீ இருந்துக்க. அதாவது நிர்பந்தமான சூழல் அப்படிங்கிற தாண்டி நிர்பந்தம் இல்லாமல் உன்னால் சாதாரணமாக மறைவாக அவுரத்தாக இருக்க முடியும் என்றால் இருந்து கொள்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹுதைஃபா ரலியல்லாஹு இன்னொரு வார்த்தையும் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் தனியாக இருக்கிறான், அப்பொழுது அவன் மூடாமல் இருந்து கொள்ளலாமா, மறைக்காமல் இருந்து கொள்ளலாமான்னு கேட்ட பொழுது நபிகளாருடைய வார்த்தை, ஃபல்லாஹு அஹக்கு அன் யுஸ்தஹ்யா மின்ஹு, அல்லாஹ் வெட்கப்படுவதற்கு அதிகம் தகுதியானவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் வெட்கப்படுவதற்கு அதிகம் தகுதியானவன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வார்த்தை எப்பொழுதும் மனதில் ஆழமா பதிய வைங்க. எந்த விதமான சூழலிலும் தொப்புளிலிருந்து முட்டிக்கால் வரை அவைகளை வெளிப்படுத்துவதற்கு, காண்பிப்பதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. ஆண்களுக்கு தொப்புளிலிருந்து முட்டுக்கால் வரை மறைச்சே ஆகணும். ஃபர்த், அவுரத், அவைகளை வெளிப்படுத்தக் கூடாது. சில இளைஞர்கள், சில நபர்கள் கண்ணியத்திற்குரிய குளிக்கின்ற சமயத்திலே தனியாக இருக்கின்ற பொழுது உள்ளாடைகளோடு சில டவுசர்களோடு திரிகின்ற காட்சிகளை நாம பார்க்கிறோம். தவறான ஒரு விஷயம், மிக மிக தவறான ஒரு விஷயம். எது மறைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகள் முழுமையாக மறைக்கப்பட வேண்டும். தனியாக இருந்தாலும் சரியே. இந்த வார்த்தையை விட என்ன வேணும்? ஃபல்லாஹு அஹக்கு அன் யுஸ்தஹ்யா மின்ஹு, அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் வெட்கப்படுவான் அப்படிங்கிறத தாண்டி என்ன இருக்க முடியும்? கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால நம்முடைய சின்ன பிள்ளைகளை பழக்குகின்ற பொழுது, சிறுநீர் கழிக்கின்ற பொழுது, மலம் கழிக்கின்ற பொழுது அவைகளை மறைவான இடங்களிலே இருந்து பழக்கணும். நாம என்ன செய்யறோம்னு சொன்னா, சின்ன புள்ள தானே அப்படின்ட்டு ரோட்ல எல்லாருக்கும் முன்னாடி இப்படி இருக்க வச்சிடறோம். ஆமாவா இல்லையா? சின்ன புள்ள அவனுக்கு என்ன, அது என்ன அப்படின்னு கேட்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதுதான் பழக்கமாகி வருகிறது. சிறுவயதாக இருக்கின்ற பொழுதே அவனுக்கு சொல்லிக் கொடுத்து, நீ சிறுநீர் கழிக்கின்ற பொழுது, நீ மலம் கழிக்கின்ற பொழுது யாருடைய கண்களுக்கும் படாமல் இருக்கணும் அப்படின்னு அவனுக்கு புகுத்தணும், அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தணும். அப்ப அப்படியான பிள்ளைகள் மிக கவனமாக வருவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 5 வயது இருந்த பொழுது யதார்த்தமாக அவருடைய கைலி விலகி விடுகிறது. நபிகளார் பரிதவித்து போனார்கள் கிதாபுகளிலே வருகிறது.
ரசூலுல்லாஹ்வுக்கு அப்ப 5 வயசு. அப்ப லேசா உடல்ல இருந்து விலகிருச்சு, ஆடை விலகிருச்சு. ரசூலுல்லாஹ்வால தாங்க முடியல, அப்படியே பரிதவிச்சு சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு போனார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே பழக்கத்தை அதே வழிமுறையை நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுத்து கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, கழிவறைக்கு செல்லுகின்ற பொழுது மறைவான இடங்களை நோக்கி செல்லணும், மறைவான இடங்களாக பார்க்கணும். சில பொது கழிப்பறைகளில நாம பார்க்கிறோம், இப்படி வரிசையா நின்றுகிட்டு இருக்கிற மாதிரி, வரிசையா பிறர் இருப்பது தெரிகின்ற மாதிரியான சூழல்ல சில பாத்ரூம்கள் இருக்கிறது. அவைகளை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. பாத்ரூமா இருந்த கக்கூசாக இருந்தால் அவைகளுக்குள்ள போயிடுறது தான் நல்லது. ஒரு முஸ்லிம் சரியாக முறையாக இவைகளை இப்படித்தான் இருக்கணும். நமக்கும் பிறர்களுக்கும் முன்னான வித்தியாசம் தெளிவாக தெரியணும். எல்லாரையும் மாதிரி நம்மளும் அப்படியே ரோட்ல ஏதோ நான்கு கால் ஜீவன் மாதிரி ரோடுகளிலே அப்படியே இருந்துட்டு போறதல்ல இஸ்லாத்தினுடைய அடையாளம். கண்ணியத்திற்குரியவர்களே, மறைவான இடங்களை நோக்கி நாம் சிறுநீர் கழிப்பதற்காக செல்ல வேண்டும். அப்படி சென்றதற்கு பிறகு சிறுநீரை அமர்ந்து கழிக்க வேண்டும். கான யபூலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிதன். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடிச்சு சொல்லுவாங்க, நபிகளார் உட்கார்ந்து சிறுநீர் கழித்தார்கள். யாராவது நபிகளார் நின்று சிறுநீர் கழித்தார்கள் என்று உங்களுக்கு சொன்னால் ஃபலா யுசத்திகன், அவரை நம்பாதீங்கன்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. யாராவது நபிகளார் எங்காவது நின்று சிறுநீர் கழித்தார்கள் என்று உங்களுக்கு சொன்னால் நீங்க நம்பாதீங்க. கான யபூலு காயிதா, நபிகளார் எப்பொழுதும் உட்கார்ந்தே சிறுநீர் கழிப்பார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பது. நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது என்பது சுன்னத்திற்கு மாற்றமானது. உங்களுடைய உடல்நிலை சரியில்லை, உங்களுடைய மூட்டு மடங்கம் இருக்கிறது, உங்களால உட்கார்ந்து இருக்க முடியாது அப்படின்னா அது நிர்பந்தம். எப்பொழுதுமே மார்க்கம் நிர்பந்தப்படுத்தாது யாரையுமே, அது நிர்பந்தம், அது வேற விஷயம். நல்லா இருக்கிற சூழ்நிலை, நான் பேண்ட் போட்டிருக்கேன் உட்கார முடியாது, அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்க சிறுநீர் கழிக்கின்ற இடத்திற்கு போகாதீங்க, நீங்க பாத்ரூம் இருக்கிற இடத்துக்கு போங்க, கதவை பூட்டிக்கிங்க, கீழே உட்கார்ந்து சிறுநீர் கழித்து விட்டு எந்திரிங்கள், அதுதானே முறை. கண்ணியத்திற்குரியவர்களை, உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க வேண்டும், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகிய வழிமுறை அது. அப்படி உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதால் ஏகப்பட்ட மருத்துவ நலன்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நின்றுகிட்டு சிறுநீர் கழிப்பதனால ஏகப்பட்ட கெடுதல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முதல் விஷயம், சிறுநீர் முழுவதுமாக வெளியாவது உட்கார்ந்து கழிப்பதால் தான். நின்று கொண்டு கழித்தால் சிறுநீர் முழுவதுமாக வெளியாகாது. கீழே உட்கார்ந்து கழிச்சாதான் உள்ள இருக்கக்கூடிய அத்தனை சிறுநீர்களும் வெளியே வரும் என்பதாக மருத்துவ அறிக்கைகள் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆக கண்ணியத்திற்குரியவர்களை, மறைவான இடத்திற்கு சென்று உட்கார்ந்து சிறுநீர் கழிக்க வேண்டும். அப்படி சிறுநீர் கழிக்கின்ற சமயத்துல யாரிடத்திலும் பேசக்கூடாது.
சலாமுக்கு பதில் சொல்லக்கூடாது, சலாம் சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த சமயத்துல மர்ரபி ரஜுலின் ஒரு மனிதர் கடந்து போனார். ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொன்னார். ஃபலம் எருத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்லல. அதே போன்று சிறுநீர் கழிக்கின்ற அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்க கூடாது, போன் வந்தா அட்டன் பண்ணக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களை, அந்த பாத்ரூம்ல உட்கார்ந்து எதுவெல்லாம் செய்யக்கூடாதோ அதுவெல்லாம் செய்யப்படுகிறது. பேப்பர் படிக்கிறது, புக்கு படிக்கிறது, போன் பார்க்கிறது, கேம் விளையாடுறது, என்னென்ன இருக்கோ, போன் வந்து அட்டன் பண்றது, பேசுறது, கதை பேசுறது, வியாபாரம் பேசுறது. பல சமயங்களில் வியாபாரம் காதுல விழுந்திருக்கு. பாத்ரூம்ல பக்கத்து பாத்ரூம்ல உட்கார்ந்து வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது அங்க கொடுத்துரு, இதை இங்க கொடுத்துரு. கண்ணியத்திற்குரியவர்களை, நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கோம், நம்முடைய தோள்பட்டையில் இருக்கக்கூடிய கிராமன் காத்திபின் மலக்குமார்கள், நன்மைகளை எழுதக்கூடிய தீமைகளை எழுதக்கூடிய மலக்குமார்கள் நாம் பாத்ரூமுக்கு போகும்போது கீழே இறங்கிடுவாங்க. அது அசூசியான இடங்கள் வரமாட்டாங்க. அப்படி நாம உள்ள போய் பேச போகும்போது அதை அவர்கள் பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்வதற்காக மிக சிரமங்களோடு சபித்துக் கொண்டே உள்ள வருவார்கள். ஏன்னா அவங்க வர வேண்டிய கூடாத இடம் அது, அசூசையான இடம், நஜீசான இடம். கண்ணியத்திற்குரியவர்கள், மலக்குமார்களுடைய சாபம் கிடைத்து விடும் சிறுநீர் கழிக்கிற இடத்துல பேசினா, மலம் கழிக்கிற இடத்துல பேசினா. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மலம் கழிக்கின்ற இடத்துல பேசக்கூடாது. சிறுநீரை முறையாக சரியாக கழித்து விட்டு எந்திரிக்கணும், சரியாக முறையாக கழிக்கணும். சில சமயங்களிலே அந்த சிறுநீர் கழித்ததற்கு பிறகு வரக்கூடிய சில துளிகள் ஆடைகளிலே பட்டுவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதனால முடிந்தவரை முழுவதுமாக சிறுநீரை கழித்து முடிக்க வேண்டும். சிலருக்கு சில செயல்கள் செய்வதனால் சிறுநீர் நல்லா வெளியாகும். இருமுவதின் காரணமாக செயல் வெளியாகும்னா இருமிக்கணும் அப்படின்னு இருமுனா சிறுநீர் நல்லா வெளியாகும். சிலருக்கு அப்படி அசைவதின் காரணமாக சிறுநீர், இதான் கிதாபுகளை எழுதுறாங்க. இதெல்லாம் விளையாட்டு இல்ல, ஜோக்கு இல்ல, இதெல்லாம் கிதாபுகளை எழுதக்கூடிய ஒன்று. உங்களுடைய சிறுநீர் முழுவதுமாக வெளியாவதற்கு இதெல்லாம் செஞ்சுக்காங்கிறாங்க. இருமுனாதான் உங்களுக்கு முழுசா வரும்னா இருமுங்க, அசைஞ்சாதான் உங்களுக்கு முழுசா வரும்னா அசைங்க. எழுந்து உட்கார்ந்தால் சிலருக்கு சிறுநீர் முழுவதுமாக வெளியாகும், எழுந்து உட்காருங்கள். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய சிறுநீரை முழுமையாக வெளியாக்கிவிட்டு அதை சுத்தம் செய்யுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சிறுநீர் கழித்து விட்டு கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். அது சின்ன பிள்ளையில இருந்தே பழக்கணும். சின்ன பிள்ளை என்ன செய்யுதுன்னா, சின்ன பிள்ளை அப்படியே சிறுநீர் கழிச்சுட்டு அவனை விரட்டி விட்டுறது, வாங்கிட்டுன்னு. அவன் அதுல அதை அப்படியே பழக்கப்படுத்தி பெரிய பிள்ளையானதுக்கு பிறகுமும் அதை அப்படியே பழக்கமா வச்சிருக்கான். கண்ணியத்திற்குரியவர்களே, பல நபர்களை நாம பார்த்திருக்கிறோம், தெருக்களில், ரோடுகளில், நம்ம ஆளுகளை அப்படியே சிறுநீர் கழிச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு போறாங்க. ஒரு முஸ்லிம் என்பதற்குண்டான எந்த விதமான ஒரு கண்ணியமும் இல்லாத ஒரு விஷயம் அது. சிறுநீர் கழிச்சா சுத்தம் செய்யணும், சிறுநீர் கழித்தால் சுத்தம் செய்யணும்.
கண்ணியத்திற்குரிய தண்ணீரை வைத்து சுத்தம் செய்ய வேண்டும். தண்ணீர் கிடைக்காத பட்சத்திலே எது தண்ணீரை உறிஞ்சுமோ அந்த பொருட்களை விட்டு சுத்தம் செய்யணும். டிஷ்யூ பேப்பர், பேப்பர் சாதாரண பேப்பர் உறிஞ்சாது, டிஷ்யூ பேப்பர்னா நல்லா உறிஞ்சும். ஓடு, செங்கல், மண் கட்டி, இதெல்லாம் சிறுநீரை நல்லா தண்ணீரை உறிஞ்சக்கூடிய ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 கற்களை கொண்டு சுத்தம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப 3 கற்கள் அல்லது 3 தடவைகள் முழுவதுமாக அதை உறிஞ்சுகின்ற அளவுக்கு சுத்தம் செய்யணும். அப்படி இல்லை, அப்ப தண்ணீர் கிடைக்காத பட்சத்துல, தண்ணீர் கிடைத்தால் தண்ணீரை வைத்து முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும், சரியாக சுத்தம் செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, சும்மா அப்படி தண்ணியை ஊத்திட்டு வர்றதல்ல, செய்கின்ற செயல்களை நாம சொல்றோம். நல்ல முறையிலே அவைகளை சிறுநீர் கழித்த அந்த இடத்தை நல்ல முறையிலே சுத்தம் செய்யணும். ஏனென்று சொன்னால் அப்படி சுத்தம் செய்யாமல் இருப்பதும் கபருடைய வேதனைக்கு காரணமாக ஆகிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் ஆரம்பத்துல சொன்னமா இல்லையா, 2 கபர்கள் வேதனை செய்யப்படுகிறது என்று. அதுல ஒரு ரிவாயத்துல அவர் மறைக்காமல் இருந்தார்னு வருது, இன்னொரு ரிவாயத்துல அயத்தனஸ்ஸஹு அனில் பௌலின் வருது, சிறுநீரை அவர் சரியாக சுத்தம் செய்யாமல் இருந்தார்னு வருது. அப்ப சரியாக சுத்தம் செய்யாமல் இருப்பதும் கபருடைய வேதனைக்கு காரணமாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளணும். கணியத்திற்குரியவர்களே, அப்படி சரியாக சுத்தம் செய்யாமல் வெளியே வந்து விடுவது சிறுநீரை வெளியாக்கு விடுமேயானால், ஆடைகள்ல பட்டு விடுமேயானால் அது ஒழு கூடாமல் இருப்பதற்கு காரணமாயிரும், தொழுகை கூடாமல் இருப்பதற்கும் காரணமாக ஆயிரும். கணியத்திற்குரியவர்களே, மிக சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் எவ்வளவு பெரிய ஆபத்துகளை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, சிறுநீர் கழித்து விட்டு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. சில சமயங்களிலே உள்ளாடைகளிலே அந்த சிறுநீர் துளிகள் பட்டு விடுகிறது. நாங்க என்ன செய்யறது? தொழுகணும், இப்ப என்ன செய்யறது? கண்ணியத்துக்குரியவர்களே, என்ன சட்டம் எழுதுகிறார்கள் என்றால், ஒரு திருகத்துடைய அளவு, அதாவது ஒரு காயினுடைய அளவை விட குறைவாக சும்மா சின்ன சின்ன துளிகள் பட்டிருக்குமேயானால் அவைகள் நஜீஸே ஹஃபீஃபா, சாதாரண நஜீஸ், அவைகளை கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் உங்களுடைய மன திருப்திக்காக அதையும் கழுவுறது நல்லது. இப்ப உள்ளாடைகள்ல ஆடைகள்ல சும்மா லைட்டா சிறுநீர் தெளிச்சது மாதிரி தெரியுது உங்களுக்கு, பற்றுச்சு அப்படின்னு தெரியுதுன்னா அது வந்து அது அசுத்தமாக ஆகாது, நீங்க அதோட கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனாலும் அதை சுத்தம் படுத்திட்டா மனசு நிம்மதியாயிரும். ஆனால் ஒரு திருகத்தை விட அளவு அதிகமாயிருச்சுன்னு சொன்னா நிச்சயமாக கண்டிப்பாக அந்த ஆடையை முழுவதுமாக தண்ணீரை வைத்து சுத்தம் செய்ய வேண்டும். அப்பத்தான் அது நஜீஸ் போகும், அப்பத்தான் தொழு கூடும், அப்பத்தான் தொழுகையும் கூடும். கண்ணியத்திற்குரியவர்களே, இது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் சிலருடைய உள்ளாடைகளே நஜீஸ் அப்படியே இருந்து அப்படியே ஒழு செஞ்சு அப்படியே தொழுகிறாங்க.
தொழுகையுடைய விஷயம் கேள்விக்குறியாக ஆகிவிடும். சில வாலிபர்கள் கேட்டதற்கிணங்க இந்த விஷயம் சொல்லப்படுகிறது. அது இப்படி ஆயிருது, என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, முறையாக அவைகளை சுத்தம் செய்ததற்கு பிறகு ஒழு செய்யணும். ஒழு செஞ்சதற்கு பிறகு தொழுக ஆரம்பிக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, சிறுநீரை முழுமையாக சுத்தம் செய்ததற்கு பிறகு அங்கிருந்து வெளியே வரணும். அப்படி வெளியே வருகின்ற பொழுது இடது காலை வலது காலை முன்வைத்து வெளியே வரணும். உள்ளே நுழைய போகும்போது இடது காலை முன்வைத்து உள்ளே நுழையணும். அப்படி நுழைகின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ் அப்படிங்கிற துஆவோட உள்ள நுழையணும். கண்ணியத்திற்குரியவர்கள், ரொம்ப இலகுவான வார்த்தைகள், கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி இருக்கணும். கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி இருக்கணும். எனக்கு தெரியாதுன்னா சொல்லவே கூடாது. இடது காலை முன்வைத்து எந்த பாத்ரூம்குள்ள நுழைஞ்சாலும் ஆட்டோமேட்டிக்கா வாயில வரணும், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். இது இல்லாம உள்ள நுழையவே கூடாது. நபிகளாருடைய சுன்னத், நபிகளார் கற்று தந்த துஆ. அதே மாதிரி சிறுநீர் கழித்து விட்டு வெளியே வருகின்ற பொழுது குஃப்ரானக், யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். கணியத்திற்குரியவர்களே, உள்ள என்ன பாவம் செஞ்சோம், எதுக்கு நபிகள் அந்த துஆவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்? அழகாக விளக்கம் சொல்லுகிறார்கள். என்னுடைய ஆடையை, என்னுடைய அவுரத்தை நான் எந்த நிலையிலும் வெளிப்படுத்த மாட்டேன். இங்கு வெளிப்படுத்த வேண்டிய, திறக்க வேண்டிய காரணம் ஏற்பட்டு விட்டதே, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுங்கிறது தான் அந்த குஃப்ரானுக்கு. எப்படியான ஒரு துவா பாருங்க. என்னுடைய அவுரத்தை, என்னுடைய மறைவிடத்தை நான் எங்கும் வெளிப்படுத்த மாட்டேன், எங்கும் திறக்க மாட்டேன். ஆனால் இங்க திறக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டதே, குஃப்ரானக, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அங்க திறந்ததற்கே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் சாதாரணமாகவே நாம் திறந்து கொண்டிருக்கிற பொழுது எவ்வளவு மன்னிப்பு கேட்கணும். அதற்கு பிறகு நபிகளார் அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லி துஆ செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னியல் அதா, யா அல்லாஹ் என்னிடமிருந்து நோவினை தரக்கூடிய ஒன்றை வெளியாக்கினாயே, அத்தை அல்லாஹ்வுக்கே புகழனைத்து. என்னுடைய உடம்புல கழிவு நீராக இருந்த சிறுநீர், அந்த கழிவு, அந்த கழிவை என்னிடத்திலிருந்து வெளியாக்கிட்ட அல்லாஹ் உனக்கே புகழடைத்தும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம ஆரம்பத்துல சொன்னோமா இல்லையா, கிட்னியிலிருந்து தவறான தண்ணிகளை, அசுத்தமான தண்ணிகளை அதை பிரிச்சு வெளியே அனுப்புதுன்னு சொன்னோமா இல்லையா? அதை நபிகளார் அப்பொழுதே தெரிந்து இந்த துஆவை சொல்லி இருக்கிறார்கள் பாருங்கள். அந்நியல் அதா, என்னிடமிருந்து நோவினை தரக்கூடியதை நீக்கினாயே, அந்த அல்லாஹ்வுக்கே புகழ். ஆஃபானி, என்னை சுகமாக ஆக்கி வைத்தாயே. கண்ணியத்திற்குரியவர்களே, சிறுநீர் கழித்ததற்கு பிறகு உடம்புல ஏற்படுகிற அந்த சந்தோஷம், அந்த சுகம், அந்த மகிழ்ச்சி, அந்த சுகத்தை எனக்கு தந்தாயே. ஏன்னா சிறுநீர் வராமல் தவிக்கின்றவர்களுக்கு தான் அது தெரியும். சிறுநீர் வராமல் சிரமப்படுகிறார்களே, அவர்கள் எல்லாம் சுகம் இல்லாமல் இருக்கிறார்கள். அதையெல்லாம் விடுத்து வாஃபானி, எனக்கு சுகத்தை தந்தாயே, உனக்கே எல்லா புகழும் என்கின்ற அற்புதமான துவாவோடு வெளியே வர வேண்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகளார் எப்படி சிறுநீர் கழிக்க சொன்னார்களோ அதே போன்று சிறுநீர் கழிக்கின்ற பொழுது சுன்னத்தை பேணியவர்களாக அதற்கும் நன்மைகள் எழுதப்பட்டால் ஆச்சரியம் இல்லை. நபிகளார் எப்படி கற்றுத்தந்தார்களோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளையும் ஆக்கிக் கொள்ள அல்லாஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.